அம்பாங் பூசாட் பண்டார் மலாவாத்தியில் உள்ள பேரங்காடி ஒன்றில் ஒரு கடையில் இருந்து விலை உயர்ந்த 2 மூக்கு கண்ணாடிகளை திருடிய ஆடவர் பிடிபட்டுள்ளார். தப்பியோட முயன்ற 31 வயது அந்நபரை பொதுமக்கள் துரத்தி பிடித்தனர். பிறகு போலீசுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு சந்தேக நபர் ஒப்படைக்கப்பட்டார். திருடப்பட்ட 2 மூக்கு கண்ணாடிகளும் பறிமுதல் செய்யப்பட்டன. கைதான ஆடவருக்கு ஏற்கனவே 21 குற்றப்பதிவுகள் இருப்பதும் விசாரணையில் கண்டறியப்பட்டது. அவற்றில் 16 குற்றப்பதிவுகள் போதைப்பொருள் சம்பந்தப்பட்டவை என அம்பாங்ஜயா போலீஸ் தலைவர் முகமது அசாம் இஸ்மாயில் கூறினார். சம்பவத்தின் போது அந்நபர் போதைப்பொருள் உட்கொண்டிருந்ததும் சிறுநீர் பரிசோதனையில் உறுதியானது. விசாரணைக்கு உதவும் பொருட்டு புதன்கிழமை வரை அவர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். அவ்வாடவர் மூக்கு கண்ணாடிகளை திருடிக் கொண்டு ஓடுவதும் அவரை பொதுமக்கள் துரத்தி பிடித்து கடைக்குள் கொண்டு செல்வதும் அடங்கிய வீடியோ காட்சிகள் முன்னதாக வைரலாகின.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டத்தின் உச்சத்தை தான் கொடுப்பாங்க. சீரீஸ் ஆஃப் ஷாப்பிங் எக்ஸ்போவில் அடுத்து வர்றது சூபாங் ஜெயா. கெட் ரெடி. 2ல இருந்து 6 ஜூலை வரைக்கும் ஏயான் பிக் சுபாங் ஜெயா ஸ்லாங்கோர்ல 100 விதமான ஃபுட் இருக்கு. ஃபுட் ஃபெஸ்டிவல்ல குளு குளு ஏசில லஞ்ச் டின்னரை இங்கே ஃபைண்ட் அண்ட் பண்ணலாம். லட்சக்கணக்கான saris, kurta, kurtis, lehenga, wedding collections, home deco, divine items இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். The best part is 80% வரை discount. Get ready for mega shopping expo.
மஇகாவின் முன்னாள் தலைவர் டத்தோஸ்ரீ ஜி பழனிவேல் அவர்களின் இறுதி சடங்கு 19ஆம் தேதி ஜூன் 2025 வியாழக்கிழமை நடைபெறும். எண் 3 ஜலான் பங்கோங் அஞ்சல் குறியீடு 59100 பங்சார் கோலாலம்பூர் என்ற முகவரியில் உள்ள அவரது இல்லத்தில் 18ஆம் தேதி ஜூன் 2025 புதன்கிழமை காலை 9 மணி முதல் இரவு 9 மணி வரை மறைந்த பழனிவேல் நல்லுடலுக்கு பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தலாம். வியாழக்கிழமை பிற்பகல் மணி 1:30 தொடங்கி 2:45 மணி வரை நடைபெறும் இறுதி சடங்கிற்கு பின் அவரது நல்லுடல் செந்தூல் இந்து மயானத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு மாலை மணி 3:30 அளவில் தகனம் செய்யப்படும். மேல் விவரங்களுக்கு திரையில் காணும் எண்களுக்கு தொடர்பு கொள்ளலாம். நேற்றிரவு டேசாஸ்ரீ அர்த்தாமாசில் பெண் வாடிக்கையாளர் சேவையை வழங்கும் GRO பொழுதுபோக்கு மையம் ஒன்றில் காவல்துறையினர் திடீர் சோதனையை மேற்கொண்டுள்ளனர். இந்த அதிரடி நடவடிக்கையில் மாதத்திற்கு 3000 ரிங்கெட் வரை வருமானம் ஈட்டும் GROக்கள் என நம்பப்படும் 5 பெண்கள் உட்பட 22 முதல் 35 வயதுடைய 10 மியன்மார் நாட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று கோலாலம்பூர் காவல்துறை தலைவர் டத்தோ ருஸ்டி மொமாட் ஈசா தெரிவித்துள்ளார். நோட்டு புத்தகங்கள், ஆடியோ உபகரணங்கள் மற்றும் மதுபானங்கள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்பொழுதுபோக்கு மையம் உரிமம் இல்லாமல் இயங்குவதும் வெளிநாட்டு தொழிலாளர்களை தகாத வேலைக்கு அமர்த்தியதும் கண்டறியப்பட்டுள்ளதாக டத்தோ ருஸ்டி கூறியுள்ளார். கைது செய்யப்பட்ட அனைவரும் குடிவரவு சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட்டு வருகின்றனர் என்று அறியப்படுகின்றது.
சுங்காய்புத்தானி பண்டார் புத்ரிஜயாவில் மோட்டார் சைக்கிளுக்கு பின்னால் நாயை கட்டி இழுத்து சென்ற காணொலி வைரலானதை தொடர்ந்து அதில் காணப்படும் அந்த ஓட்டுநர் 82 வயது மதிக்கத்தக்க ஒரு முதியவர் என்றும் மறதி நோயால் பாதிக்கப்பட்டவர் என்றும் கொலமுடா காவல்துறை தலைவர் ஹஞ்யான் ரமலான் தெரிவித்துள்ளார். சம்பந்தப்பட்ட நாயை பொதுமக்கள் அருகிலுள்ள விலங்கு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றுள்ளனர் என்று அவர் மேலும் கூறினார். இந்நிலையில் அந்த முதியவருக்கு முந்தைய குற்றப்பதிவுகள் ஏதும் இல்லை என்பது முதல்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இக்குற்றம் தண்டனை சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட்டு வருவதாக ஹஞ்யான் விளக்கமளித்துள்ளார். நேற்று தெமுர்லோ சுங்கைபஹாங் ஜலான் திரியாங் தெமுர்லோவின் கிலோமீட்டர் 4 மீனவர்கள் நிறுத்தி வைத்திருந்த 4 வாகனங்கள் மீது ஒரு பல்நோக்கு வாகனம் MPV மோதி விபத்துக்குள்ளான சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதிகாலை 1 மணிக்கு ஏற்பட்ட இந்த விபத்தில் 52 வயதான டொயோட்டா வெல்ஃபயர் MPV ஓட்டுநர் சிறிய காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியுள்ளார் என்று மாவட்ட காவல்துறை தலைவர் மஸ்லான் அசான் தெரிவித்துள்ளார். நெகிரி செம்பிலான் குமாஸில் இருந்து தெமுர்லோவிற்கு சென்று கொண்டிருந்த வெல்ஃபயர் ஓட்டுநர் தனது பாதையில் திடீரென நுழைந்த லாரியை தவிர்க்க முயலும் போது இந்த விபத்து ஏற்பட்டதாக முதல்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்நிலையில் MPV ஓட்டுநரின் சிறுநீர் பரிசோதனை எதிர்மறையாக வந்ததாகவும் அவரது வாகனத்தின் கட்டுப்பாட்டை பராமரிக்க தவறியதற்காக போலீசார் அவரை விசாரித்து வருவதாகவும் அவர் மேலும் கூறியுள்ளார். சிங்கப்பூருக்குள் 1,73,000 சிங்கப்பூர் டாலர் மதிப்புடைய 1.4 கிராம் ஹெரோயின் போதைப் பொருளை கடத்த முயன்ற 30 வயது மதிக்கத்தக்க மலேசிய பிரஜை ஒருவர் கைது செய்யப்பட்டார். ஹுட்லேண்ட் சோதனை சாவடியில் நடத்தப்பட்ட கடுமையான சோதனையின் போது மலேசியாவில் பதிவு செய்யப்பட்ட காரின் கையுறை பெட்டியின் பின்னால் போதைப்பொருள் இருப்பதாக நம்பப்படும் ஒரு பொட்டலத்தை கண்டுபிடித்ததாக குடிநுழைவு சோதனை மற்றும் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பணியகம் வெளியிட்ட கூட்டறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையில் அதே இடத்தில் அக்காரில் இருந்து மேலும் 2 பொட்டலங்களும் பறிமுதல் செய்யப்பட்டதாக மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரி தெரிவித்தார். அந்த பொட்டலங்களில் 1402 கிராம் ஹெரோயின், 495 கிராம் கஞ்சா மற்றும் 115 கிராம் ஐஸ் போதைப்பொருள் இருப்பது உறுதி செய்யப்பட்டது. இது தொடர்பாக விசாரணை தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
ஹாய் மக்களே, ஏயான் பிக் க்ளுவாங் ஜோருக்கு வரோம். GM Indians பெருமையுடன் வழங்கும் Johor global Indian shopping expo and viral food ஃபெஸ்டிவலுக்கு 25ல இருந்து 29 ஜூன் வரைக்கும் டேட்டை பிளாக் பண்ணிக்கங்க. தரமான பொருட்கள் நியாயமான விலையில wedding collections, saris, kurta, kurtis, imitation jewellery, tattoo artist அனைத்தும் ஒரே இடத்தில். 80% வரை டிஸ்கவுண்ட். ஃபுட் ஃபெஸ்டிவல்ல சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவோம். பானிபூரி, குனாஃபா, சீஸ் நாச்சோஸ், பிரியாணி என 100க்கும் அதிகமான உணவுகள் ஏயான் பிக் க்ளுவாங் ஜோர்ல.
அமெரிக்காவில் சமூக ஊடகங்களும் வீடியோ கட்டமைப்புகளுமே தற்போது செய்திகளின் முக்கிய ஆதாரமாக மாறியிருக்கின்றன. அவை பாரம்பரிய தொலைக்காட்சி அலைவரிசைகள் மற்றும் செய்தி வலைத்தளங்களை முந்தி சென்றுள்ளதாக புதிய ஆராய்ச்சி கூறுகிறது. பாதிக்கும் மேற்பட்ட, அதாவது 54 விழுக்காட்டு மக்கள் Facebook, X மற்றும் YouTube போன்றவற்றில் இருந்தே செய்திகளை பெறுகிறார்கள். பாரம்பரிய செய்தி ஆதாரமாக இருந்த தொலைக்காட்சிகள் இரண்டாம் இடத்திற்கு பின்தள்ளப்பட்டுள்ளன. தொலைக்காட்சிகளின் வழி 50 விழுக்காட்டினர் மட்டுமே தற்போது செய்திகளை பெறுகின்றனர். செய்தி தளங்கள் மற்றும் செயலிகளை 48 விழுக்காட்டினர் நம்பியுள்ளதாக ராய்டர்ஸ் நிறுவனம் கூறியது. சமூக ஊடகங்கள் மற்றும் ஆளுமை சார்ந்த செய்திகளின் எழுச்சி அமெரிக்காவிற்கு மட்டும் உரியதல்ல, எல்லா நாடுகளிலும் காணப்படுபவைதான். ஆனால் மாற்றங்கள் மற்ற நாடுகளை விட அமெரிக்காவில் வேகமாகவும் அதிக தாக்கத்துடனும் அது நடப்பது தெரிய வந்துள்ளது. சில அரசியல்வாதிகள் முக்கிய நேர்காணல் செய்பவர்களை விட அனுதாபமுள்ள இணைய தொகுப்பாளர்களுக்கு தங்கள் நேரத்தை கொடுக்கும் போக்கையும் இந்த ஆய்வு எடுத்துக்காட்டியது. இவ்வேளையில் படுவேகமாக வளர்ந்து வரும் சமூக ஊடகமாக டிக்டாக் திகழ்கிறது. உலகெங்கிலும் 17 விழுக்காட்டு மக்களால் செய்திகளுக்காக டிக்டாக் பயன்படுத்தப்படுகிறது. இது கடந்த ஆண்டை விட 4 விழுக்காடு அதிகம் என்பதும் ஆய்வில் கண்டறியப்பட்டது. செய்திகளை பெற AI சேட்போட்களை பயன்படுத்துவதும் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக 25 வயதுக்குட்பட்டவர்கள் இடையே ஒட்டுமொத்த மக்கள் தொகையை விட அது 2 மடங்கு பிரபலமாக உள்ளது. ஆனால் பெரும்பாலான மக்கள் செய்திகளை வெளிப்படையானதற்றதாகவும் துல்லியம் குறைந்ததாகவும் நம்பகத்தன்மையற்றதாகவும் AI மாற்றிவிடும் என நினைக்கிறார்கள். 14வது ஆண்டாக 48 நாடுகளில் 1 லட்சம் பேரிடம் இந்த ஆய்வு நடத்தப்பட்டுள்ளது.